கையும் காலும் நல்லா இருக்கிற நமக்கு சில நேரத்துல இல்ல இல்ல எல்லா நேரத்துலையுமே அப்பா அம்மா இவங்களோட உதவி தேவைப்படுது. அவங்க இல்லாம சில விஷயத்த நம்மளால வந்து செய்யவே முடியறது கிடையாது. கை கால் நல்லா இருக்க நமக்கே எப்படின்னா, ரெண்டு கண்ணுமே தெரியாத ஒரு பொட்டை புள்ள, பொம்பளை புள்ள. அந்த பிள்ளைக்கு இது வரைக்கும் எல்லாமே இருந்தது அவங்க அம்மா. அதாவது இப்போ அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசுல செத்து போயிட்டார். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க அம்மா தான் வந்து அவங்கள வளர்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா இப்போ இந்த தென்காசியில் நடந்துச்சுல ஒரு ஆக்சிடென்ட், பஸ் ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்னு சொல்றதா இல்லை கொலவரி குத்துன்னு சொல்றதா இல்லை அவங்களோட வேக அதை அவங்களோட வேகத்துக்கு இவங்களை வந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க இல்லையா? அவங்களோட அந்த ஒரு அட்வென்ச்சருக்காக வந்து இவங்களை வந்து ஒட்டுமொத்தமாக முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுல அந்த பொண்ணுக்காக இருந்த ஒரே ஒரு அம்மா, எல்லாருக்கும் ஒரு அம்மா தான், ஆனா அவங்களுக்கு அது ஒரே ஒரு அம்மா. இந்த உலகத்திலேயே அந்த ஒரு அம்மா தான் அவங்களுக்கு பக்கத்துல இருந்தது. அந்த அம்மா செத்துட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட்ல அந்த அம்மா செத்து போயிடுச்சு. ஆனா கண்ணு தெரியல அப்படின்றதுக்காக இந்த புள்ள வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்துச்சு. எங்கேயுமே வந்து எதுவுமே வந்து ஸ்டெப் எடுக்கல அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த புள்ள படிச்சிருக்கா, எம்எஸ்சி பிஎட் என்னென்னமோ படிச்சிருக்கா, அவங்க நிறைய படிச்சிருக்கா, ஒரு வேலை பார்க்குற அளவுக்கு படிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வேலைக்கு முயற்சியும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க அம்மா. படிக்க வச்சது மட்டும் இல்லை, படிக்க வச்சது ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறதுன்றது எப்படின்றத பார்த்தாங்க. கண்ணு தெரியாத பொம்பளை புள்ள டெய்லி கூட்டிட்டு போகணும், டெய்லி கூட்டிட்டு வரணும். இதுக்காகவே முத இதுக்கு இடையில அவங்க வந்து நல்ல அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். வருமானத்துக்கு, சோத்துக்கு, படிப்புக்கு, செலவுக்கு, இது எல்லாத்துக்குமே அந்த அம்மா தான் ஒரே ஒரு ஆதாரமா இருந்துட்டு வந்தது. அந்த அம்மா படிக்க வச்சது மட்டும் இல்லாம இவங்க நிறைய எக்ஸாம்லாம் எழுதியிருக்கா, கவர்மெண்ட் எக்ஸாம். அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதி ஒவ்வொன்றுக்கும் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நல்லா தான் மார்க் எடுத்திருக்கா. என்ன பிரச்சனைனா அந்த வேக்கன்சி அந்த அளவுக்கு இல்லை, இவங்களை ஃபில் பண்ற அளவுக்கு அங்கே வேக்கன்சி இல்லை. இந்த இவங்களை ரீச் பண்ற அளவுக்கு இவங்களுக்குன்னு ஒரு கேட்டகரி தனியா இருக்கு இல்லையா? அந்த கேட்டகரியில எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தாண்டி தானே இவங்க வரணும். பட் இருந்தாலும் அவங்க முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கா. அவங்களும் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டே இருந்திருக்கா, கவலைப்படாத, நான் கண்டிப்பா வேலைக்கு போயிடுவேன், நீ இத்தனை நாள் உழைச்சது போதும், நான் உன்னையே உட்கார வச்சு கண்டிப்பா சோறு போடுவேன், நீ கவலையே படாத, என் வருமானத்துல நீ சாப்பிடுவ அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையோடு இருந்திருக்கா. அவங்க அம்மாவும் அந்த அந்த பொண்ணு மேல வச்சிருந்த நம்பிக்கை அதீத நம்பிக்கை, எப்படி நம்ம புள்ள பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு எக்ஸாம் சென்டர் எக்ஸாம் சென்டரா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் சார் வெளியில அந்த புள்ள என்னதான் கண்ணு தெரியல அப்படின்னாலும் ஒரே இடத்துக்குள்ள எப்படி உட்காந்துருக்க முடியும்? கண்ணே தெரியலப்பா. வெளியில போகணும், வரணும், படிக்கணும், எழுதணும், பல பேர்கிட்ட போய் பேசணும், சில விஷயங்களை அட்லீஸ்ட் நம்ம காதுல கேட்கணும் இல்லையா? ஏன்னா இல்லை அப்படின்னா கடைசியில காது செவிடா போயிடும். அப்படிப்பட்ட ஒரே ஒரு அம்மாவை அந்த பாப்பா அந்த பஸ் ஆக்சிடென்ட்ல பறி கொடுத்தது.
இப்போ அந்த பிள்ளைக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணும்? இல்லை உள்ளதுதானே சார். எங்கெங்கேருந்தோ தேடி போய் இல்லை நம்ம இது வரைக்கும் எவ்வளோக்கோ யார் யாருக்கோ என்னென்னமோ உதவி பண்ணியிருக்கோம். ஆ ஏன் அப்படின்னா அதெல்லாம் உதவி பண்ணலை அப்படின்னா அதுக்கு பேக்லாஷ் ஆகும், அதாவது கெட்ட பேரை ஏற்படுத்தும். ஆனால் இதுக்கெல்லாம் பண்ணலைன்னாலும் யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை, யாரும் எதுவுமே கேட்க இதுக்கு இப்போ இதுக்காக யாராச்சும் போராடுவாங்களா இல்லை? இதெல்லாம் முதல்ல ஒரு நியூஸாக என்ன போராடுறதுக்கு யோசிச்சு பாருங்க. இதுக்கு போராடினா என்ன வேல்யூ இருக்கும் முதல்ல? ஆனால் அந்த ஒரு உசுறு யாருமே இல்லை, அந்த பிள்ளை வீட்டில் தனியாக இருக்கணும். சோத்துக்கு முதல்ல கையேன்ற ஒரு நிலைமை வந்துடும் சார். சோத்துக்கு கையை இப்போ வேலை போட்டு கொடுத்துட்டா எல்லாம் வந்து பண்ணிடுவாங்களா? வாழ்வாதார பொருளாதாரம் வந்துச்சுன்னா வாழ்வாதாரம் எப்படியோ பார்த்துக்கலாம். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு இந்த வேலையை பார்க்கறதுக்காவது ஒரு ஆளை வச்சுக்கக்கூடிய ஒரு தைரியம் வரும் இல்லையா? யார்கிட்டையும் போய் கையேந்து நிற்க வேணாம் இல்லை. யோசிச்சு பாருங்க. குறைஞ்சபட்சம் அவங்க சம்பாதிக்கிற அந்த காசுக்காகவாது யாராச்சும் நாலு சோறு போடுவாங்க. இவ்வளவுதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இதை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியலை. எப்படி பண்ணுவாங்க? முதல்ல இந்த விஷயம்லாம் அந்த அட்டென்ஷனுக்கு போகுமா? ஏற்கனவே அந்த அம்மா சிஎம் செல்லுக்கெல்லாம் எழுதி போட்டிருக்கான், நான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்குறப்ப நிறைய அழுக வரும், உள்ளுக்குள்ளே வந்து தோணும். நிஜமா யா அதாவது வெளியில வேணா நம்ம வந்து அப்படியே ரொம்ப இரும்பாட்டம் நிற்கலாம், எனக்கு ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் வந்து நம்ம சகஜம் தானே அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் நான் நினச்சிப்போம், ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம இருந்தோம்னா இப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டியது யாரு சார்? அனாதை இல்லத்துக்கு போக சொல்றீங்களா? இல்லை, இப்போ கடைசியில் அதான் நடக்க போகுது. ஒன்றுமே இல்லைன்னா எத்தனை நாள் அந்த புள்ள சாப்பிடாம இருக்கும்? ஒரு பாத்ரூம் போயிட்டு வர்றதுன்னா அந்த புள்ள அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடும். ஏன்னா பழக்கப்பட்டது எல்லாம். சோறு தட்டு முட்டு சாமான், தண்ணி குடிக்கணும் அவசரத்துக்கு. நைட் டைம்ல அந்த புள்ளைய நினச்சி பாருங்க, ஏற்கனவே வாழ்க்கை இருக்கு. நைட் டைம்ல அந்த ஆனால் அதுக்கு எது பகல் எது நைட்டுன்றது அது கண்டிப்பாக நல்லாவே தெரியும். நாலு பேர் எத்தனை எத்தனை நாளைக்கு சொந்தக்காரங்க இந்த தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. முதல்ல அந்த பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, சொந்தக்காரங்க வருவான் எல்லாம். அவன் அவன் வேலையை பார்க்கவே அவனுக்கு சரியா இருக்கு சார். இறக்கப்படலாம், அவ்வளோதான். அதிகபட்சம் கூட இறக்கப்படலாம். முடிஞ்ச நேரத்தில் உதவிகள் செய்யலாம். உதவி செய்கிறதே வந்து ஃபுல் டைம் ஜாப்பால யாரும் வச்சுக்க மாட்டாங்க. இப்போ எதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? யோசிச்சு பார்த்தாலே வந்து உண்மையிலேப்பா உள்ளுக்குள்ள எல்லாம் நடுங்குது. இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை அந்த பிள்ளை இனிமேல் எப்படி ஸ்டெப் எடுக்க போறாங்க? அவங்க ஸ்டெப் எடுக்க அவங்க உண்மையில அது உசுரோடு இருக்கணும்னா அரசாங்கம் ஏதாவது ஸ்டெப் எடுத்தா உண்டு, இல்லைன்னா அதுவும் சீக்கிரம் போயிடுச்சு. அவ்வளோ.